கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்தில் அன்பே பிரதானம் என்று தேவனும் சொல்லியிருக்க, அன்பு கிடைக்காதா என்று ஏங்கி ஏங்கி அலைகின்றவர்கள் ஒரு கூட்டம். அன்பை பெற்றுக்கொண்டேன் என்று பெற்றுக்கொண்ட அன்பில் ஏமாற்றத்தை சந்தித்து வாழ்க்கையே விரக்தியாகி இனி வாழவே வேண்டாம் என்று நினைத்து நிற்கின்றவர்கள் பல கூட்டம். இப்படி அன்பிற்கு அடிமையாகி தன் வாழ்க்கை இழந்தவர்களும் உண்டு, அன்பினால் ஏமாற்றப்பட்டவர்களும் உண்டு. அன்பு என்பது நம்முடைய வாழ்க்கையிலே இன்னும் கிடைக்கவே இல்லை என்று நினைத்து கொண்டிருக்கின்றவர்களும் உண்டு. வேதத்திலே பார்க்கின்ற பொழுது நம்முடைய இந்த உலக பிரகாரமாக இருந்தாலும் சரி, உறவுகளை சார்ந்தே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம் இல்லையா? பிள்ளைகள் பெற்றோர்களை சார்ந்து வாழ்கின்றார்கள். கணவன் தன் மனைவியையும் மனைவி தன் கணவனையும் இன்னும் குடும்பம் என்று நம்மை சுற்றி இருக்கின்றவர்களை நாம் நம்பிதானே வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். என்ற நிலையில் நமக்கு தனிமை இல்லாத ஒரு நிலைமை உறவுகளோடு கூட இருக்கிற பொழுது, இன்னும் நமக்கு பலவீனமாக இருக்கிற பொழுது உறவுகளோடு கூட இருந்தால் நம்மை ஆதரிப்பார்கள், நம்மை கவனிப்பார்கள், நமக்கு வேண்டிய ஒரு கடமைகளை செய்து நம்மை கேர் பண்ணுவாங்க. இப்படி பல சிந்தையோடு கூட தான் உறவுகளை நாம் சார்ந்து இருக்கின்றோம். ஆனால் இந்த உறவுகள் நம்மை கைவிட்டு போனால், இந்த அன்பு நம்மை ஏமாற்றி போனால், நம்மை சார்ந்து இருக்கின்றவர்களை நம்மை துக்கப்படுத்தினால் அந்த வேதனை எவ்வளவு கொடிதாக இருக்கும் இல்லையா? இதுதான் உலக பிரகாரமான அன்பு. யோபுனுடைய வாழ்க்கையை பாருங்க. 2ஆம் அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை பார்க்கின்ற பொழுது கூட யோபு என்ற பக்தனுடைய மனைவி என்ன சொல்லுகின்றார்கள்? நீர் இன்னும் உம்முடைய உத்தமத்தில் உறுதியாக இருக்கின்றீரோ? தேவனை தூசித்து ஜீவனை விடும், இன்னும் எதற்கு நீங்க உயிரோடு கூட இருக்கிறீங்க என்று சொந்த கணவனை பார்த்து இந்த வார்த்தைகளை சொல்லுகிறதை பார்க்கின்றோம். ஏன்? அவரிடத்தில் இப்பொழுது சுகம் இல்லை, அவரிடத்தில் அழகு இல்லை, அவரிடத்தில் இருந்த செல்வம் ஏதும் இல்லை. அவர் தரித்திரனாக ஒரு வியாதிப்பட்டவராக அவருடைய வாழ்க்கை இப்பொழுது மாறிவிட்டது. எனவே மனைவிக்கு இப்பொழுது என்ன எண்ணம்? இவர் மூலம் நமக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, ஆகையினால் இவர் இருந்தால் என்ன, இல்லாமல் போனால் எனக்கு என்ன என்கின்ற எண்ணம் அவர் இருதயத்தில் வந்துவிட்டது. ஆகவே தான் இந்த வார்த்தைகள் அவர் வாயிலிருந்து வெளிவந்ததையும் நாம் பார்க்கின்றோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, உலகத்தின் அன்பு இவ்வளவுதான். எந்த நேரத்தில் எப்படி மாறுவார்கள் யாருக்குமே தெரியாது. ஆனால் நாம் என்ன செய்கின்றோம்? இந்த உறவுகளே நம்முடைய உயிர்கள் என்று இன்றைக்கு பிடித்து தாங்கி கர்த்தரை தேடுவதை கூட மறந்து உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அன்பு அன்பு என்று உலக அன்புக்கு அடிமைப்பட்டு வாழுகின்றோம். அன்புக்குரியவர்களே, கண்ணால் மனைவியை நேசிக்க கூடாது, கணவனை நேசிக்க கூடாது நான் சொல்லவே இல்லை.
எல்லாரிடத்திலும் அன்பு பாராட்ட வேண்டும். கணவனை உண்மையாக நேசிக்க வேண்டும், கனம் பண்ண வேண்டும். மனைவியை உண்மையாக நேசிக்க வேண்டும், அவர்களுக்குரிய கடமைகளை நிறைவேற்ற வேண்டும். பெற்றோர்கள் பிள்ளைகளை நேசிக்க வேண்டும், பிள்ளைகள் பெற்றோர்களை நேசிக்க வேண்டும், குடும்பத்தாரோடு கூட அன்பு பாராட்ட வேண்டும். எல்லாம் சரி. ஆனால் அந்த பிரதான அன்பும் அந்த முதன்மையான காரியமும் கர்த்தரோடு கூட இசைந்து இருக்குமே ஆயின், இந்த உலக பிரகாரமான அன்பில் தடுமாற்றங்கள், பலவிதமான இடர்பாடுகள் வந்தாலும் கர்த்தர் உங்களை தாங்கி பிடித்துக் கொள்வார். இல்லை என்றால் இந்த உறவுகள் நம்மை கைவிட்டு போகின்ற பொழுது அநேகர் இன்றைக்கு செய்கின்ற காரியம் என்ன? தற்கொலை என்ற முடிவுக்கு போயிருவாங்க. என்னுடைய அன்பு ஏமாற்றி விட்டது, நம்பியிருந்த அன்பு என்னை ஏமாற்றி விட்டது, என்னை கைவிட்டு விட்டார்கள், என் வாழ்க்கையை சீர்குலைத்து விட்டார்கள் என்று. வேதத்திலே சிம்சோன் என்பவர் கூட தெலீலாள் என்ற ஒரு பெண்ணை உண்மையாகத்தான் நேசித்திருந்தார். அந்த அன்பு என்னவாயிற்று? ஏமாற்றத்தை தானே கொடுத்தது. இப்படிப்பட்ட அன்புகள் இன்றைக்கு உலகத்தில் அநேக இடங்களிலே மனிதர்களுடைய வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற ஒரு தன்மையுடையதாக இருக்கின்றது. உண்மையாக நம்மோடு கூட இருக்கின்ற சொந்த கணவன், மனைவி, பிள்ளைகள் என்று சொன்னாலும் சரி, அம்மா அப்பா என்று சொன்னாலும் சரி, அன்புக்கு இன்றைக்கு இடம் இல்லை. சுயநலவாதிகளாக தன்னுடைய சுகத்தையே இன்றைக்கு முதன்மைப்படுத்துகின்றவர்களாக இருக்கின்றார்கள். நீங்க நியூஸ்ல கூட பார்த்தா தெரியும், இன்னைக்கு உலகத்திலே பெற்ற பிள்ளை என்று கூட பாராமல் எத்தனை தாய் தகப்பன்மார் தன்னுடைய பிள்ளைகளை இன்னைக்கு கொலை பண்றாங்க, கற்பழிக்கிறாங்க, அவங்க வாழ்க்கையை நாசப்படுத்துறாங்க. எதனால? உண்மையான அன்பு என்று ஒன்று அங்கே இருந்தால் இந்த மான ஒரு செயல்கள் நடந்திருக்குமா? இல்லை. கடைசி நாட்களிலே மனிதர்கள் உண்மையான சுபாவ அன்பு இல்லாதவர்களாக மாறி போவார்கள் என்று வேதம் சொல்லுகிறதே. அப்பேற்பட்ட உலகத்தில் தான் நீங்களும் நானும் நின்று கொண்டிருக்கிறோம். எனவே எனக்கு அன்பு காட்ட யாரும் இல்லை, அன்பு இல்லை, அன்பு இல்லைன்னு சொல்லி சொல்லி உலக அன்புக்காக ஏங்கி அலைஞ்சு ஓடாதீங்க. அப்பா என்று ஒருவர் இருக்கிறார், நம்மை பரம தகப்பன், தாய்க்கு தாயாக, தகப்பனுக்கு தகப்பனாக, நண்பனுக்கு நண்பனாக, உறவுகளுக்கு மேலாக உண்மையான தெய்வமாக அவர் நம்மோடு கூட எப்பொழுதுமே ஆயத்தமாக இருக்கின்றார், பேசுவதற்கு, நம்மை நடத்துவதற்கு, நமக்கான காரியங்களை வாய்க்க பண்ணுவதற்கு. ஆனால் அந்த அன்பை பெற்றுக்கொள்ள இன்றைக்கு நமக்கு எண்ணம் இல்லாமல் உலக அன்பையே தேடி தேடி ஓடிக்கொண்டிருக்கிற காரணத்தினால்தான் இன்றைக்கு நாம் வேதனையோடும் கண்ணீரோடும் கூட வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில் இருக்கின்ற உறவுகள் மீது அன்பு பாராட்டுங்கள், நேசியுங்கள், கடமைகளை செய்யுங்கள். ஆனால் கர்த்தருடைய அன்பை உங்க வாழ்க்கையில எப்பொழுதும் ருசித்துக் கொள்ளத்தக்கதான ஒரு அனுபவத்தோடு கூட வாழுங்கள். உங்கள் வாழ்க்கை நலமாக இருக்கும். உறவுகளையே சார்ந்து கர்த்தரை மறந்து நின்றால் அந்த அன்பு உங்களுக்கு வேதனையை கொடுக்கும். அந்த அன்பு ஏமாற்றத்தை கொடுக்கிற பொழுது நம்மால் எதையுமே நிலைத்து நிற்க முடியாத அளவிற்கு நம்ம வாழ்க்கையை முடித்துக் கொள்வோம் என்றுதான் நினைக்க தோன்றும்.
ஆகையினால் மாய்மால அன்பினால் பிறரை ஏமாற்றவும் செய்யாதீர்கள். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட கணவனையும் மனைவியும் பிள்ளைகளையும் எப்பொழுதுமே உதாசீனப்படுத்தாமல் உண்மையாக நேசியுங்கள். யோபுவின் மனைவியைப் போல அவர்களுக்குள் பலவீனங்கள், பாடுகள், இயலாமை என்று ஒன்று வந்தவுடனே உதறிவிட்டு போக வேண்டும் என்கின்ற எண்ணத்தையும் நீங்கள் வைக்காதிருங்கள். இயலாமையிலும் இயன்றவைகளை செய்கின்ற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அவர் நம்மை நடத்துவார், குடும்பத்தை பொறுப்பெடுப்பார் என்கிற எண்ணத்தோடு கூட இயலாமையின் மத்தியிலும் நேசித்து வாழுங்கள் குடும்பத்தாரை கர்த்தருடைய அன்போடு கூட. கர்த்தர் நம்மை நிச்சயமாகவே நடத்துவார். ஜெபிப்போமா? அன்பின் நல்ல தகப்பனே, உலகத்தின் உறவுகளும் சரி, எங்களை சுற்றி இருக்கின்றவர்களும் சரி, எங்களோடு கூட கடைசி மட்டும் எங்களோடு கூட வருகின்றவர்களும் அல்ல, அவர்களுடைய அன்பு நிரந்தரமானதும் அல்ல. என்றைக்கோ ஏதோ ஒரு நிலையிலே சுயநலவாதிகளாக தன்னுடைய சேஃபை பார்த்து இன்றைக்கு விலகி ஓடுகின்றவர்களும் தன்னுடைய லாபத்தை எண்ணி மறந்து போகின்றவர்களும் நிறைந்த உலகத்திலே இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆகையினால் உண்மையான அன்பும் நிலையான எங்களை நடத்துகின்ற தெய்வமாகிய உம்மை சார்ந்து உம் அன்பிலே நிலைத்திருக்க பலனை தாரும். அதுபோல இயலாமையின் மத்தியில் எங்கள் குடும்பத்தாரை நாங்கள் இகழ்ந்து பேசாமல், அவர்களை விட்டு நாங்கள் தூஷிக்கின்ற ஒரு வார்த்தைகளோடு கூட கடந்து செல்லாமல் உம்முடைய அன்பிலோடு கூட நிலைத்திருந்து செயல்படுவதற்கு கர்த்தர் கிருபை தர வேண்டும் என்று சொல்லி செபிக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். God bless you.